வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, 1 2025 ஜோதிட பலன்கள் வரிசையில் இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது யோகங்கள் ஆயிரம், யோகங்கள் எங்கே? ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தியதே ஜென்ம பத்திரிகா. மாதா பிதா குரு அருளாலும் மானசீக குரு தற்காலிக குருவின் ஆசையுடனும் நவக்கோள்கள் பஞ்சபூதங்களின் அருளுடனும் நாம் இன்றைய பதிவில் நாம் இரண்டாம் யோகங்கள் ஆயிரம் எங்கே, யோகங்கள் எங்கே என்ற இரண்டாம் பதிவை நாம் பார்க்க இருக்கிறோம். இதனுடைய உதாரண ஜாதகம் மணிஷ் astro manis 25/3/1952 13:55 PM Karur. சனி திசை இருப்பு 16 வருஷம் 8 மாதம் 8 நாள். மேலும் நாம் அறிமுகமாக முதல் பகுதியில் பார்த்தோம். அந்த வகையில் இந்த இரண்டாம் பகுதியில் நாம் பாவங்கள் வரிசையாக பார்க்க இருக்கிறோம். நவகிரகங்கள் முதல் பாதம் ஒன்றாம் பாதம். இது ஏற்கனவே நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி மீனராசி, கடகலக்கணம், தசாபுத்தி இருப்பு, சனி திசை இருப்பு, கடந்த தசைகளை பற்றி பார்த்தோம். இந்த வகையில் பகை நீச்சம் என்ற வகையில் சரராசிக்கு சூரியனும் 2 7க்கு அதிபதியான சூரியனும் சனியும் பகை, லக்கணத்திற்கு மாந்தி, மாந்தி சூரியன் புத்திரன் சனி, சனியின் புத்திரன் குளிகன் மாந்தன். முதல் சில சாஃப்ட்வேர்களில் 12ஆம் இடத்திலும் சில சாஃப்ட்வேர்களில் 1ஆம் இடத்திலும் உள்ளது. நாம் இதனை தமிழகத்தில் நாம் பார்ப்பதில்லை. பிரசன்னம் பார்க்கக்கூடிய கேரளா ஜோதிடர்கள் அதிகமாக இந்த மாந்தியை வைத்து பலன் கூறுகிறார்கள். மாந்தியை பற்றி ஒரு சிறு தனியாக ஒரு கூட்டம் வரவேற்று பார்த்து கொண்டு உள்ளார்கள். லக்கணத்தை பொறுத்தவரை 11ஆம் அதிபதியான சுக்கிரன் பாதகாதிபதி, சந்திரனுக்கு பகை என்று எடுத்துக்கொண்டால் ராகு கேதுக்களும் சூரியனுக்கும் பகை ராகு கேதுக்கள். மேற்கொண்டு சந்திரன் புதனை பகைவனாக நினைப்பதில்லை. ஆனால் புதன் சந்திரனை பகைவனாக நினைக்கலாம் என்பது ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட அபிமானிகள் அனைவருக்கும் தெரியும். இந்த வகையில் லக்கணத்தில் மாந்தி என எடுத்துக்கொண்டாலும் இரண்டாம் இடத்தில் சூரியனுடைய வீடு, சூரியனுடைய பாவகம், மூன்றாம் வீடு புதனுடைய வீடு, ஏழாம் வீடு சனியினுடைய வீடு. எட்டாம் வீட்டில் சுக்கிரனும் ராகுவும் இடம்பெற்றுள்ளார்கள். மேலும் 11ஆம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லை. இந்த வகையில் நாம் பார்க்க இருக்கிறது பாவக வாரியாக முதல் பாதத்தை எடுத்துக்கொண்டால் முதல் லக்கணத்தில் நாம் பிற்பாவது பகுதியில் பார்ப்போம். லக்னாதிபதி சந்திரன். ஆனால் சந்திரன் இந்த இடத்தில் இல்லை. சந்திரன் 9ஆம் இடத்தில் சூரியன் குரு புதனுடன் இணைந்துள்ளான். எனவே 9ஆம் பாவத்தை பார்க்கும் பொழுது சந்திரனை பற்றி விலாவாரியாக பார்ப்போம். இந்த இடத்தில் பாவக பலன்கள், அதில் நிற்கக்கூடிய கிரகங்களுடைய பலன்கள் என பார்ப்போம். இந்த வகையில் கடக லக்கணத்தை பொறுத்தவரை முதல் பாதம் ஜாதகருடைய குணாதியங்கள் மற்றும் அவருடைய குணங்களை பற்றி கூறக்கூடியது. அவருடைய அதிர்ஷ்டம், உயிர் கொடுத்தவன் உயிர் எடுக்க மாட்டான் என சொல்லும்போது லக்னாதிபதியே சந்திரனாக அமையுது. சந்திரனை பற்றி அனைவரும் அறிந்ததே. தாய் கிரகமானது அனைவரையும் அனுசரித்தும் அனைவரையும் போற்றியும் அனைவரையும் ஆறுதலாக இணைந்து அடுத்தவர்களை உடைய வழிகாட்டி அல்லது அடுத்தவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நல்கோணங்களில் சூரியனுக்கும் சந்திரனும் ஒரு வீடுகள் தான். மற்ற கிரகங்களுக்கு 2 வீடுகள். சந்திரனும் சூரியனும் தலையாய கிரகங்கள். சந்திரனை நம்ம ராசி அதிபதி 2.5 நாட்கள் ஒரு பாவகத்தை கடப்பதற்கு, எனவே சரியை வைத்து அதனுடைய சஞ்சாரத்தை வைத்து நாம் உடைய தசாபுத்தியை கணிக்கின்றோம். எனவே அன்றாட 2.5 நாட்கள் அன்றாடம் மிக விரைவாக நம்ம பிரபஞ்சத்தில் அனைத்து 12 பாவங்களையும் சுற்றி வரக்கூடிய ஒரு கோள் ஒரு சந்திரனாகும். எனவே சந்திரன் பிறந்தவர்கள், கடகத்தில் பிறந்தவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்வான நிலையில் இருந்திருக்கிறார்கள் என்பது அனைவரும் அறிந்தது. எனவே சந்திரனுடைய வீடான கடகத்தில் இடம்பெறும் நட்சத்திரங்களை பற்றி கவலை இல்லை. ஏனால் நாம் பிறந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி 1ஆம் பாதம் சனியினுடைய நட்சத்திரம் மீனராசியில் இடம்பெற்றுள்ளது. மேலும் முதல் பாவத்தை எடுத்தவரை முதல் பாவகத்தை வைத்தே நாம் லக்கணத்தினுடைய அனைத்து பாவங்களையும் குறிப்பிடுவோம். சுபக்கோளில் வரிசையில் சந்திரன் சுபக்கோள் வரிசையில் முதன்மையானது, அன்றாடம் வலம் வரக்கூடியது. இந்த பாவகத்தை விரிவாக வாழ்க்கை வளமாகவே இருக்கும். லக்கணம் 2ஆம் இடத்தை பொறுத்தவரை நாம் எடுத்துக்கொண்டால் 2ஆம் இடத்தில் கேது சூரியனுடைய வீடு. ஆனால் சூரியன் 9ஆம் இடத்தில் இடம்பெற்றுள்ளார். வாக்கு, தனம், குடும்பம் மற்றும் பற்றி குறிப்பிடக்கூடிய குடும்பத்தை பற்றி எடுத்து கூறக்கூடிய ஆகும். எனவே ஒன்பதாம் பாகத்தை வரும்பொழுது சூரியனை பற்றி பார்ப்போம். இந்த இரண்டாம் இடத்தில் இடம்பெறும் கிரகம் கேது ஆகும். எனவே கேதுவை பற்றி நாம் கூறும் பொழுது நிழல் கிரகங்கள் அந்த எந்த இடத்தில் வீட்டில் பாவகத்தில் உள்ளதோ அந்த பாவகத்தினுடைய கிரகத்தினுடைய பலன்களை தான் எடுத்துக்கொண்டு வாரி வழங்குவார் என்பது அனைவரும் அறிந்தது. எனவே இது சூரியனுடைய வீடு, இரண்டாம் பாவகம் சிம்மம். இதனுடைய சூரியனுடைய நிலை என்ன? சூரியன் பலம் இழப்பா அல்லது கேதுவை போல் கேது சூரியனைப் போல் செயல்படுகிறாரா? கேது சூரியனுடைய பலன்களை வழங்குகிறாரா? ஏனால் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இந்த நட்சத்திர அதிபதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய சந்திரனுடைய நட்சத்திர சனியினுடைய நட்சத்திரம். எனவே சூரியனுக்கு சனி பகை, சனிக்கு சூரியன் பகை. சூரியன் ஆகப்பட்டவர் பகை என்று எடுத்துக்கொண்டால் கேது பகைவர். எனவே கேதுவே பலம் பெறுகிறாரா பலவானாகிறாரா என்பது கேள்விக்குறியான இடர்கள். எனவே பொருளாதாரம் மற்றும் தனம் அதிக பொருளாதார இடர்கள் இல்லை, சாதாரணமாக விரயம். இரண்டாம் பாவகத்தை பொறுத்தவரை நாம் சூரியன் வைத்தே பலன்கள் கூற இரண்டாம் பாவகாதிபதி சூரியன். ஆனாலும் அந்த இடத்தில் கேது இருப்பதால் சூரியனுடைய பலன்களை கேது வாரி வழங்குவார் என தான் குணம். ஏன்னா கேது அந்த பாவகத்தினுடைய பலன்கள் தம்மை எடுத்துக்கொண்டு வாரி வழங்குவார். சூரியன் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்துள்ளதால் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்பொழுது சூரியனுடைய நிலை நாம் பார்க்க இருக்கின்றோம். எனவே இரண்டாம் இடத்தில் கேதுவானவர் 5 டிகிரியில் இடம்பெற்றுள்ளார். கேது எந்த நட்சத்திரத்தில் உள்ளார் என்பது லக்னா, அந்த இடம் லக்னமாக, அதாவது லக்கண புள்ளி வந்து எடுக்கும் பொழுது பாவகத்தை அம்சத்தை பார்க்கும் பொழுது அந்த இடத்தில் லக்கண புள்ளி விழுகிறது. அதுவும் கேதுவினுடைய நட்சத்திரமாக விளங்கலாம். சந்திரனுடைய நட்சத்திரங்களில் அந்த இடத்தில் அம்சங்களில் விளங்குகிறது. அதில் பலன்கள் உடைய சிறப்பு என்று எடுத்துக்கொண்டாலும் நாம் இரண்டாம் பாவகத்தை பொறுத்தவரை அதிகமாக பொருளாதாரம் தனம் இடர்கள் இல்லை, சாதாரணமாக தான் இருக்கிறது. விரயங்கள் அதிகமாக ஆகிறது, செலவுகள். மேலும் அடுத்தவர்கள் அல்லது நண்பர்கள் உறவுகள் பயனடைகிறார்கள். நம்மிடமிருந்து பெறுபவர்கள் நன்ற வளர்ச்சியை அடைகிறார்கள். எனவே இந்த வகையில் பார்க்கும் பொழுது நாம் வரக்கூடிய ஒரு இரண்டாம் இடத்தினுடைய சூரியனுக்கு பதிலாக கேது வாரி வழங்குகிறார் என்றாலும் அந்த இது வந்த இடம் வந்ததுக்கு அடுத்த நாளே காண வந்தது உடனே மறைந்து விடுகிறது. இது ஏனென்று ஒன்றும் புரியவில்லை. பொருளாதாரத்தில் சுபிட்சமோ பொருளாதாரத்தில் மேன்மையான நிலைமையை அடைய முடியவில்லை, ஏனென புரியவில்லை. எட்டில் மறைபொருள்கள் சுய லாபம் இல்லை, பிறருக்கு பயனளிக்கிறது. பொருள் வளம் இரண்டாம் இடத்திலிருந்து அந்த எட்டாம் இடத்தை நோக்கும் அங்கே இருக்கக்கூடிய சுக்கிரனையும் ராகுவையும் அந்த கேது நோக்குவதனாலையும் ராகு கேதுவை நோக்குவதனாலும் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அனைத்து வளங்களையும் தரலாம். 11ஆம் லாபாதிபதி மற்றும் நான்காம் அதிபதியாகும். இருந்தாலும் தொழில் வகையில் சுபிட்சத்தை நாலாம் இடம் வழங்கியிருந்தாலும் கேது சுக்கிரன் ராகு பார்வையும் சுக்கிரன் ராகு கேதுவின் பார்வையும் வந்தவை எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய மறைபொருள்கள் சுய லாபம் இல்லை, பிறருக்கே அதிகமாக பயனளிக்கிறது. நம்மிடம் இருந்து பெறுபவர்கள் உயர்வான நிலையை அடைகிறார்கள், பொருள் வளம் பெறுகிறார்கள், உதவிகள் பிறரை மேலோங்க வைக்கிறது என்பது 100% உண்மை. மேலும் இந்த வகையில் பார்க்கும் பொழுது நாம் இது என்னுடைய யோகமா என கூற முடியாது. இரண்டாவது வாக்குஸ்தானம் பலம் பெற்று உள்ளது. அருள் வாக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு சொல்லக்கூடிய வாக்குகள் கோபம் வந்தாலும் கோபத்தை அடக்கிக் கொள்ள வேண்டும் எனவும் ஒரு சாதாரணமாக ஒரு மந்தன் என சொல்லக்கூடிய ஊனமுற்ற ஒரு ஜோதிடர் எமக்கு ஒரு விளக்கமும் அளித்தார். மேற்கொண்டு நமது வாக்குஸ்தானம் அப்படியே பலிக்கினால் கோபம் வந்தால் கூட நல்லதையே கூறுங்கள் என கூறினார். அவர் கூறியவர் சனியினுடைய அவதாரமாக எடுத்துக்கொண்டு நான் அந்த ஒரு அறிவுரையை பின்பற்றி வருகிறேன். எனவே இந்த இரண்டாம் இடம் சிறப்புற அமைவது வாக்குஸ்தானமே மற்றும் இந்த வாக்குஸ்தானம் என்னுடைய பிரபல்யம் அல்லது பலன்களை அடுத்த பாவத்தை பார்க்கும் பொழுது நாம் சேர்த்து பார்ப்போம். ஏன்னா மூன்றாம் இடம் புதனுடைய வீடு ஆகும். புதன் அந்த மூல திரிகோண வீடு மற்றும் உச்ச வீடு ஆகும், ஆட்சி வீடு ஆகும். இந்த வகையில் புதன் மீனத்திலிருந்து தன் வீட்டை தானே பார்ப்பதின் சிறப்பு. பொதுவாக மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் உடைய லக்கணமோ ராசியோ இருப்பவர்கள் ஜோதிடத்தில் புலமை ஏற்படுகிறது. இந்த வகையில் சிறு வயதில் இந்த ஜோதிடத்தில் புலமை ஏற்பட்டுள்ளது இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். புதன் வரலாறுகள் அனைவரும் அறிந்ததே. புதனே பலவான் என எடுத்துக்கொள்வான். ஆனால் புதன் அவருடைய ஒரு வரத்தை பெற்றுள்ளார். குரு இன்றி எந்த ஒரு கலையும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வரத்தை பெற்றுள்ளார். புதனே கல்விக்கு அதிபதியாகும், அனைத்து கலைகளுக்கு அதிபதியாகும்.
விளங்கி அவரே அந்த பாவகத்தை சிறப்புற செய்கிறார். இந்த வகையில் பார்க்கும் பொழுது மூணாம் இடம் புதனால், புதன் பார்வையால், புதனுடைய வீடாக பாவகமானால் சிறப்பு அடைகிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மூன்றாம் வீடை பொறுத்தவரை சனி அந்த இடத்தில் வக்கரகதியாக இருந்து தன்னுடைய இயல்பு நிலைக்கு அது சமயம் அவர் லக்னத்திற்கு 7ஆம் அதிபதி, மனைவி களத்திரஸ்தானமாகவும் விளங்குகிறார். எனவே வக்கரகதி அடைந்ததால் அந்த இயல்பு பலன்களை தராமல் இயல்பு நிலைக்கு மாறான பலன்களை மெதுவாகவே வழங்குகிறார். எனவே சனி ஒருவரே சுகவானா? ஏனால் குரு பார்வையில் அவர் மேன்மை அடைகிறாரா, சுபத்துவம் அடைந்து விட்டாரா? சூரியனும் பார்க்கிறார், சந்திரனும் பார்க்கிறார், புதன் தன் வீட்டை தானே பார்க்கிறார். குரு பார்வையில் இருப்பதால் புதன் சிறப்பு அடைகிறாரா? சகோதர விருத்தி, மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானம். சகோதர குடும்பங்கள் அனைவரும் விருத்தி அடைந்தார்கள் என கூறினால் மிகையாகாது. இருந்தாலும் தற்காலம் அனைவரும் 70 ஆண்டு கால அளவில் பயனடைந்தவர் அனைவரும் இழப்புகளைத்தான் சந்தித்து உள்ளார்கள். அது என்ற காரணம் என தெரியாது. எனவே இந்த எனது பட்டறிவில் பெற்ற இந்த ஒரு ஆய்வின் அடிப்படையில் இதனை கூறுகிறேன். என்னுடைய மூணாம் இடம் வீரியம், தைரியம், பராக்கிரமம், வெற்றி, முயற்சி ஸ்தானமாகும். எனவே இந்த லக்னாதிபதியினுடைய வீரியம், தைரியம், பராக்கிரமம், வெற்றி, முயற்சி அனைத்தும் இந்த புதன் வீடான மூலத்திரிகோண வீடு, ஆட்சி வீடாத்தை புதனே பார்வையினாலும் சனி அந்த இடத்தில் வக்கரகதியாக இருந்து அந்த இடத்தை சிறப்புற செய்கிறாரா? சனியே அந்த இடத்தில் உடைய ஆட்சி செய்து பலன்களை வாரி வழங்கி கொண்டுள்ளாரா என எடுத்துக்கொண்டால் ஜோதிடத்தை சிறப்புற செய்கிறார் சிறு வயதிலிருந்தே. எனவே புதன் இந்த இடத்தில் சிறப்பு அடைகிறார் எனவே எடுத்துக்கொள்ள வேண்டும். சனியினுடைய துணையுடனும் குருவினுடைய பார்வையுடனும் புதனுடைய பார்வை, சந்திரனுடைய பார்வை, சூரியனுடைய சமசப்தம பார்வையினால் சிறப்படைகிறது எனவும் எடுத்துக்கொள்ளலாம். சனியே இங்கே புதனும் இங்கே சிறப்படைகிறார்கள் என எடுத்துக்கொள்ளலாம். மேற்கொண்டு அந்த மூன்றாம் இடம் பற்றி நாம் விலாவாரியாக இன்னும் கூறிக்கொண்டே செல்லலாம். மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானம் மற்றும் என்னுடைய பலன்களை இத்துடன் முடித்து நான்காம் இடமான நான்காம் இடத்தை பகுதியை பார்ப்போம். இது சுக்கிரனுடைய வீடு. 4 11 கேந்திராதிபத்திய தோஷம், மாராதிபத்திய தோஷம் ஏனால் சரராசி லக்கணம் கடக லக்கணத்திற்கு இருந்த போதிலும் அவர் 8இல் இடம்பெற்று இருப்பார். ஆனால் பாவகம் மற்றும் அதனுடைய பலன்களை வாரி வழங்குகிறதா என்பது சந்தேகமே. இருந்தாலும் செவ்வாயானவர் அந்த 5 10க்கு உடையவர் ஆதலால் 4லிருந்து 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை கர்மஸ்தானத்தை பார்வதால் இவர் அந்த இடம் சிறப்புட செய்கிறார் செவ்வாய். இருந்தாலும் புத்திரஸ்தானத்துக்கு 12 விரயஸ்தானத்தில் இருந்து அந்த 5ஆம் இடத்தினுடைய பலன்களை கெடுக்கிறாரா என்பதும் கேள்விக்குறிதான். எனவே என்னுடைய 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இட பார்வை கர்மஸ்தானத்தை பார்ப்பதால் வண்டி, வாகனம், மண், மனை, வீடு, தொழில் சிறப்புகளை வாரி வழங்கி கொண்டுள்ளார். 25 டிகிரியில் இவர் இருந்த போதிலும் அவர் அம்சத்தில் அந்த சூரியன் நட்சத்திரத்தில் இடம்பெறுவதால் சூரியனை போன்று ஒரு சிறப்பான பலன்களை சூரியன் வாரி வழங்கி கொண்டுள்ளார். சூரியனும் செவ்வாய் என கேள்வியாக ஆகும். யோகம் செவ்வாய் யோகமா யோகாதிபதியா? எனவே இவருக்கு தொழில் வாகனத்தில் அமைவதற்கு 100% வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக வண்டி வாகனங்களுடைய சிறப்புகள் தொழிலும் வாய்ப்பதற்கு உண்டு. எனவே இது உடைய பார்க்கும் பொழுது செவ்வாய் வீட்டை குரு பார்வையிடுகிறார் 9ஆம் பார்வையாக. எனவே செவ்வாயினுடைய இடம் சிறப்படையும் பொழுது செவ்வாயும் சிறப்படைகிறார், 5ஆம் பாவமும் சிறப்படைகிறது. அது 5ஆம் பாவத்தை பார்க்கும் பொழுது நாம் பார்ப்போம். இந்த வகையில் இந்த 3ஆம் 4ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்துள்ளது. இந்த ஜாதகருக்கு நன்மையே லாபமே என கூறி துலாம் செவ்வாய் சுக்கிரனுக்கு சமம் இருந்தாலும் 8ஆம் பார்வையாக இவர் சுக்கிரனுடைய வீட்டையே பார்ப்பதால், லாபஸ்தானத்தை பார்ப்பதால், ரிஷப சுக்கிரன் ஸ்தானத்தை பார்ப்பதால் சுக்கிரன் ராகு இணைவினால் இவர் வீடு மற்றும் நிலம், மனை, இந்த ரியல் எஸ்டேட் என்ற யோகங்கள் வாரி வழங்குவார். இருந்தாலும் செவ்வாயினுடைய வாகனத்தில் இருந்தும் வருவாய் வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது தொழில் ஸ்தானம். எனவே 6ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது அடிமை தொழிலா சுய தொழிலா என்பதை விலாவாரியாக பார்ப்போம். எனவே தொழிற்சானம் சிறப்பெறுகிறது. 4ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாகவும் 8ஆம் பார்வையாகவும் செவ்வாயினுடைய பார்வையினால் அந்த கர்மஸ்தானம் சிறப்படைகிறது, தொழிற்ஸ்தானம் சிறப்படைகிறது என கூறி இன்றைய பதிவில் துலாத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரனுக்கு சமமானதனால் பார்வையினாலும் எட்டாம் பார்வையினாலும் சிறப்பு ஆன பலன்களை வாரி வழங்கி கொண்டு உள்ளார் என்பது உண்மை. நாலாம் பாவத்திலிருந்து 10ஆம் பாவத்தை நோக்கும் பொழுது மறைந்த ஒரு சில புதையல் யோகம் என முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். எனவே அது இந்த இவருடைய ஜாதகத்தில் நடக்கிறதா என்பது அவருடைய திசை வரும் பொழுதுதான் தெரியும். பிற மூத்த ஞானிகள் அதனுடைய திசையிலேயே அதனுடைய பலன்களை வாரி வழங்கும் என கூறிக்கொண்டுள்ளார். இவருக்கு செவ்வாய் திசை பிற்பகுதியிலேயே பின் வயதிலேயே வரும். ஏழாவது திசையாக 83 வயது வரை பூரண நீண்ட ஆயுள். ஆனால் 76 வயதிலிருந்து 7 ஆண்டுகள் இந்த செவ்வாய் திசையில் இவர் வாரி வழங்குவாரா என்பது பொறுத்திருந்துதான் இந்த ஜாதகர் பார்க்க வேண்டும். எனவே தற்காலம் இவருடைய வயது 72 வருடங்கள் 9 மாதங்கள் ஆகுவதனால் 76 வயது வரை சந்திர திசை முடிவு பெற்று செவ்வாய் திசை ஆரம்பிக்கும் பொழுது இவருடைய சிறப்புகளை பற்றி இவர் அறிவார். எனவே ஜாதகருக்கு இந்த செவ்வாய் திசை சிறப்பாக அமையுமா என்பது ஒரு கேள்விக்குறி. மறைந்த புதையல் மற்றும் யோகங்கள் அல்லது வேறு வகையில் மறைவான இடத்திலிருந்து இந்த காலத்தில் புதையல் எடுக்க முடியாது. எனவே லாட்ரி அல்லது பிறர் மூலமாக அல்லது உயில் மூலமாக அடுத்தவர்கள் வாரி வழங்கக்கூடிய பெருந்தொகை இவருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்றுதான் கூற வேண்டும். எனவே 76 வயதிலிருந்து 83 வயதுக்குள் இவர்களுடைய சிறப்புகளை நிச்சயமாக ஏழாம் திசையாக வரக்கூடிய செவ்வாய் திசை வழங்குவார். எனவே 5க்கும் 10க்கும் அதிபதியான செவ்வாய் நன்மையை அதிகமாக செய்வார்கள் என கூறி லக்னாதிபதிக்கு இவர் நண்பர் மற்றும் குருவுக்கு நண்பர், அதிகமாக நண்பவர். எனவே இவர் சிறப்பு பெறுவார். நன்றி, வணக்கம். தொடர்.